இப்போது சோசியல் மீடியாக்களில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களையும் விஜய் அவர்களையும் கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் எழுதுகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சில விஜய் ரசிகர்களோட ஃபேன் பேஜ் அப்படின்னு வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுற அட்டூழியங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தலைவர் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு நம்ம என்ன ஒர்த்தா அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியறதில்ல. ஏன்னா விஜய் ரசிகர்கள் பாதி பேர் வந்து ஸ்கூல் பசங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாடத்தில் வர வரலாறும் தெரியறதில்ல, படத்தில் வர வரலாறும் தெரியறதில்ல. ஒரு காலகட்டத்தில் எல்லா படங்கள்லையும் தலைவரோட பேரை சொல்லி சொல்லி தலைவரோட சிஷியன், தலைவரோட ரசிகன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி தான் விஜய் வந்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காரு. விஜய் இந்த அளவுக்கு உயர்த்தி விட்டதில் தலைவரோட ரசிகர்களின் பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதுக்கப்புறமா இடையில ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக தான் விஜயை வந்து தலைவரோட ரசிகர்கள் வெறுக்க ஆரம்பித்தாங்க. அந்த வரலாறுலாம் இப்போ உள்ள விஜய் ரசிகர்கள் அந்த 2K கிட்ஸுக்கு தெரிகிறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு தலைவரையும் விஜயையும் கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் போடுறாங்க. அதுவும் உண்மையை போட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, ஃபேக்காக நிறைய விஷயங்கள் போடுறாங்க. வேட்டையன் படம் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணிச்சு, ஆனால் கோட்டு அவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு, ஜெயிலர் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணிச்சு, லியோ அவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு எல்லாமே தலைவரை விட விஜய் வந்து அதிகமாக பண்ண மாதிரி ஒரு ஃபேக்கான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. விஜய் படம் இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு மட்டும் போட்டாங்கன்னா பரவாயில்ல, அங்கே எதுக்கு தலைவரை வச்சு இவங்க கம்பேர் பண்ணுறாங்க? சரி, அப்படி கம்பேர் பண்ணும்போது இன்னும் சில விஷயங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதுவும் ஒரு கம்பேரிசன் மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் சில விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டு தான் ஆகணும். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக 1992 விஜய் வந்து சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகுறாரா. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து 21 படம் நடிச்சிருக்காங்க 1992லேருந்து. விஜய் வந்து 67 படம் நடிச்சிருக்காரு. இண்டஸ்ட்ரி ஹிட் படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பர் ஸ்டாருக்கு 10 படம் இருக்குது, விஜய்க்கு வந்து ஒரு படமும் இல்லை. ஹையஸ்ட் சவுத் இண்டியன் கிராசர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 7 படம் இருக்குது சூப்பர் ஸ்டாருக்கு, விஜய்க்கு அதுலேயும் ஒரு படமும் இல்லை. ஹையஸ்ட் இந்தியன் கிராசர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பர் ஸ்டாருக்கு 4 படங்கள் இருக்குது, விஜய் அவர்களுக்கு அதுவும் இல்லை. கிளாஸ் வின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் சூப்பர் ஸ்டாருக்கு 2 படமுமே வெற்றி படம், விஜய்க்கு அதுலேயும் 0 தான். ஹெட் டு ஹெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பர் ஸ்டாருக்கு வந்து 14 படங்கள் இருக்குது, விஜய்க்கு வந்து வெறும் 3 படங்கள் தான் இருக்குது. இப்போது சொல்லுங்கள், யார் கெத்து, யார் மாசு, யார் நம்பர் 1, யார் கெரியரோட உச்சம்? இது எல்லாமே தெரியாமல் சும்மா ஏதோ ஒன்று வாய்க்கு வந்தது அடித்து விட வேண்டியது. எங்கள் படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு தயாரிப்பாளரை வச்சு சொல்லிட்டா உடனே அவர் தான் எல்லாமே அப்படின்னு இவங்க நம்பிக்கிறாங்க. மற்றவங்க யாரும் நம்புறதில்லை, அது வேறு விஷயம். ஏன்னா இப்போல்லாம் தயாரிப்பாளர்களே ஃபேக்காக ரிப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பரவலாக செய்திகள்லாம் வெளியாகுது. நிறைய டைரக்டர்ஸ் கூட அதை ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதனால் சோசியல் மீடியாக்களில் போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி, தலைவரை வச்சு கம்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அது தெரியாமல் அதையும் இதையும் பேசி சோசியல் மீடியாவில் வந்து வாங்கி கட்டாதீங்க. உங்கள் அண்ணன் வேறு அரசியலுக்கு வேறு வராரு, அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அப்போ தான் அது உங்கள் அண்ணனுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.